அவர் பேசுனதில் வந்து ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டோம்னா சர்ச்சையாகவே எடுக்கலாம். ஏன் இப்படி பேசினாரு? கமலஹாசனுங்கிறது ஒரு திமிரு பிடித்த மனிதன் அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன். ரெட்டை படத்தில் நீங்கள் நடித்தது என்னை விட நீங்கள் அப்படின்னு, இந்த என்னை விடங்கிறப்ப மொத்த தமிழனையுமே அங்கேயே கேவலப்படுத்திட்டார். என்னை விடங்கிற அந்த இடம் வந்து எங்களுக்கு குத்துது. உண்மையாக இருக்கிற மனிதனுக்கு தான் அடி உழுவும், சொதப்பும், எல்லாம் நடக்கும். அவர் உண்மையிலேயே உண்மையாக இருக்கிறது இப்போ தான். அதாவது உங்கள் அம்மா தெலுங்கு, ஆனால் உங்கள் பாட்டி தமிழ்ரா அப்படிங்கிறோம் நம்ம. அது உங்களை நீங்களே வசைபாடி கொண்டதுக்கு வே வேலை தான் இன்னைக்கு கன்னடத்துக்காரதுங்க பண்ணிட்டு இருக்கிறது. அந்த தெளிவாக அமைதியாக வாயை மூடிக்கிட்டு கிரேட் எஸ்கேப் ஆகிட்டு இருக்காப்புல. ஆனால் எலெக்ஷன் வரைக்கும் தாங்குமாங்கிறது நமக்கு தெரியாது. அது மாதிரி ஐயா கமலஹாசன் ஐயா வந்து பேசாமல் இருந்துட்டாவே இந்த சர்ச்சையெல்லாம் வேணாம். ஜெயலலிதா ஆட்சியாக நடந்துட்டு இருக்கு, உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம், நீங்கள் ஊரை விட்டு போய் அமெரிக்காவில் போய் பிச்சை எடுக்க போகிறீங்கன்னா இவனை துரத்த போகிறான், அது எதுவுமே கிடையாது. அடுத்தாப்புலையும் நீங்கள் படம் பண்ண போகிறீங்க, எதுக்க போகிறீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போகிறதே கிடையாது.
ம்.
அப்புறம் எதுக்கு ஊர் ஊராக போய் இந்த கூத்தாடி வந்து இது கொட்டையும் வளையத்தையும் தூக்கிட்டு சுற்றுறது மாதிரி இதெல்லாம் தேவையே கிடையாது. அதனால் விஜய் அமைதியாக இருந்து தோத்துருவார், ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால் ஜெயிப்பீங்க. காக்கா கூட்டம் நிறையா இருந்து கரையுது அப்படிங்கிறதுனால காக்காயை தூக்கி தேசிய பறவை ஆக்கிட முடியாது. தெருவில் சில நேரத்தில் நாயோட கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக லொல்லு லொல்லு லொல்லுன்னு குலைக்கும். கூட்டம் என்னங்கிறது அதுதான். அஜித்துங்கிற ஒரு மனிதன் இருக்கானே, அவனோட பேரை மேடையில் அவன் ஆளே இருக்க மாட்டான். எது இவங்கெல்லாம் ஆள் உட்காரணும், அஜித்துங்கிறவன் மேடையில் ஆள் வரணும்னு அவசியம் இல்லை, பேரை மட்டும் சொன்னால் போதும்.
ம்.
நமக்காக ஒரு பையன் மயிரை வளர்த்துட்டானே, அந்த வளர்த்ததுக்காக ஒரு படம் பண்ணுவோன்னு சொல்லி என்ன தக் லைஃபே அந்த ரேஞ்சுக்கு தான்.
ம். அப்படி அமைஞ்சது தான் இந்த தக் லைஃப்.
இவங்க வயசாகி உட்கார முடியாத காலத்தில் எவ்வளோ ப்ரொமோஷன் எந்தெந்த ஊர்லாம் ஹிந்தியில் போய் பண்ணுறாங்க, கன்னடத்தில் போய் பண்ணுறாங்க, இங்கே பண்ணுறாங்க. இதெல்லாம் பண் எதுக்கு? எனக்கு கன்னடத்தில் இவர் பேனரை கிழிச்சாங்கன்னு சொல்லி ஒரு மூமெண்ட் நடக்குது இல்லையா, அங்கே நின்னது நம்ம நாம் தமிழர் குரூப் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் தான். ரஜினிகாந்த் பல வருஷமாக சொல்லிட்டு இருக்காரு, நான் இமயமலை போகிறேன் இமயமலை போகிறேன்னு. ஆனால் இன்னமும் ஐஸ்வர்யா ராய் கூட நடிப்பேன், இன்னும் யங்ஸ்டர்ஸ் இன்னும் வரப்போகிற பிள்ளைங்களோடலாம் தமன்னா கூட நடிக்கிறதுக்கு, அதுக்கும் கீழே என்ன வருதுங்க இல்லையா, அதுங்களோடலாம் நடிக்கிறதுக்கு அவர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கமல்ஹாசன் இந்த தக் லைஃப் மேடையில் பேசும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் பதிவு பண்ணுறார். நான் இங்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, அவர் சொன்னதுலேயே எனக்கு மெயின் ப்ரிப்பேர் பண்ணி பேசியிருந்தால் கூட இந்த சர்ச்சையில் சிக்கியிருக்க மாட்டார் போல்.
ம் ம் ம்
ஆன் the ஃப்ளோவில் தான் நான் பேசுகிறேன், மைண்டில் வரதை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பேசினார்.
ராஜ்குமாரோட தம்பி அப்படி இப்படின்னு நிறைய பேசினதெல்லாம் பார்த்தோம். அதில் மெயினாக அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து சர்ச்சையாகிருக்கு. அதாவது தமிழ்லேருந்து தான் கன்னட மொழி வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னதை ரொம்ப ரொம்ப பயங்கரமாக எதிர்க்கிறாங்க. கமலோட போஸ்டரை கிழிச்சு கர்நாடகாலாம் பார்த்துருப்போம். இங்கே அதற்கு ஏகப்பட்ட பேர் ஆதரவாக, கமலுக்கு ஆதரவாக இந்த மாதிரி மொழி கன்னட அமைப்புகள் வந்து இந்த மாதிரி மொழி பிரச்சனையை இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன்லேருந்து நிறைய பேர், அன்புமணி ராமதாஸ் அவங்க வீட்டிலே பிரச்சனை போகுது, அவர் இது பண்ணுறாரு, அவர் ஒரு இது சீமான் வந்து இதுக்கு பதிவு போட்டிருக்காரு. நிறைய பேர் கமலுக்கு ஆதரவாக பதிவு போட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க கமல் அந்த மேடையில் பேசினதை? அன்பிரிப்பேர்டாக வந்தேன்னு அவர் சொன்னார் இல்லையா?
இல்லை, அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான்.
இப்போ ம்
அவர் பேசுனதுலாம் அன்பிரிப்பேர்டாக தான் அவர் வந்திருக்காரு. அவர் பேசுனதெல்லாம் அவர் பேசுனதில் வந்து ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டோம்னா சர்ச்சையாகவே எடுக்கலாம். அந்த மாதிரி தான் அவர் எல்லா இடத்துலையுமே பேசியிருக்காரு.
ஓகே. இது மட்டும் இல்லை, எல்லாருமே
இது மட்டும் இல்லை, டோட்டலாகவே என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் முழுக்க முழுக்க பார்க்குறப்ப ஏன் இப்படி பேசினார் இந்த கமலஹாசன்
தேவையில்லாத விஷயன்றீங்க. இப்போ அது கன்ன தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததுன்றது
அந்த விஷயத்துக்கே போக வரல, அதை அப்புறமேலு வச்சுப்போம்.
ஓகே. ம் ம்
அதுக்கு முன்னால் நடந்த விஷயங்களையே கமலஹாசனுங்கிறது ஒரு திமிரு பிடித்த மனிதன் அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஆமாம்.
சும்மா லேசியாக எல்லாருக்கும் ப்ரைஸ் பண்ணி வாழ்கிற ஒரு மனிதன் கிடையாது. அவர் ஒரு தனி உலகத்தில் தனியான ஒரு படைப்புக்குள்ளார வாழ்ந்துட்டு இருப்பாருன்னு தான் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் பெரிய ஆளுன்னு ரஜினியை சொல்லுவார், பாராட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லி.
அதான் எல்லாமே அப்படி இருக்கிற ஒருத்தர் மற்றவங்களை பாராட்டுறங்கிற கணக்குக்கு ரெட்டை படத்தில் நீங்கள் நடித்தது என்னை விட நீங்கள் அப்படின்னு இந்த என்னை விடங்கிறப்ப மொத்த தமிழனையுமே அங்கேயே கேவலப்படுத்திட்டார். அவர் ஒரு மலையாளி.
ஓகே.
அந்த மலையாளியை நீங்கள் வாழ்த்தி பேசுகிறீங்க, வாழ்த்துங்க, தப்பு இல்லை.
ம் தப்பு இல்லை.
உங்கள் படம் நல்லா இருக்குது, ரெட்டை படத்தில் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வரைக்கும் சொல்லுங்கள். என்னை விட அப்படிங்கிறது வந்து அவ்வளவு அது உங்களுக்கு வேணால் அது ஈஸியாக இருக்கலாம்.
இதுக்கு முன்னாடி கமல் யாரையுமே அந்த மாதிரி பாராட்டினதே கிடையாது. இங்கே இருக்கிற கலைஞர்களையே அருமையான நடிகர்னு சொல்லி.
அது
அதுக்கு காரணம் என்னவா பார்க்குறீங்க?
வயசாயிருச்சுங்க.
ஓகே.
வயசானால் மற்றவங்கள வாழ்த்தி பழகணுங்கிறது இயற்கையாக வந்துடும். நீங்கள் எழுபது வயசு ஆட்களை யாரை பார்த்தாலுமே என்னப்பா நல்லா இருக்கியா அப்படிங்கிற அந்தாவது அந்த இடத்துக்கு நவுந்துரும், அந்த வயசு நவுத்திரும்.
ம் இல்லை, இத்தனை வருஷம் நம்ம கமலுடைய அவர் கொடுத்த நேர்காணலும் மேடை பேச்சுகளும் பார்த்துருக்கோம். என்னை விட சிறந்த நடிகர்னு யாருமே சொன்னதில்லை. இப்போ நீங்கள் அதை சொன்னதுனால தான் எனக்கு நானே யோசித்து பார்க்குறேன், இது வரைக்கும் யாரையுமே அவர் அப்படி குறிப்பிட்டதில்லை.
இல்லை, எனக்கு என்னென்னா நம்ம தம்
லெஜெண்டுன்னு சொல்லுவார், சிவாஜிலாம் லெஜெண்டுன்னு சொல்லுவார்.
அதான் சொல்கிறேன், அதாவது என்னையே என்னையே பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தமிழ் சினிமாவில் உலக தரத்துக்கு தன்னை கொண்டு போய் நிப்பாட்டினதுங்கிறது இந்த வேற வேற வேடங்கள் போட்டு நடிச்சதுன்னு இருக்கு இல்லையா? அது வந்து சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் சிவாஜி கணேசன் தான் must, first and must evergreen அப்படிங்கிறது தான். அதுக்கு மேலே எவனும் கிடையாதுங்கிற இடத்துல அதுலேருந்து கொஞ்சம் துளிர்த்த ஒரு செடியாக நீங்கள் இருக்கீங்க இந்திய சினிமாவிலேயே.
ம்.
தமிழ் சினிமான்னு நான் சொல்ல வரல, இந்திய சினிமாவிலேயே டூயல் ரோல் அப்படின்னு ஒரே கருவில் பிறந்த ரெட்டை குழந்தைகள், ஒன்று மிருகம் ஒன்று கடவுளுங்கிறத டிஃப்ரென்சியேஷன் காட்டி வேற எந்த நாளையும் மடி மனிதனாலையும் நடிக்க முடியாது.
இந்திய சினிமாவிலே. ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு நீங்கள் கிழிச்சு போட்ட இதெல்லாம் ஏகப்பட்டது கிழிச்சு போட்டிருக்கீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். நீங்களே வந்து என்னை விடங்கிற அந்த இடம் வந்து எங்களுக்கு குத்துது.
இல்லை வேறு ஏதானும் நம்ம எப்படி யோசித்து பார்த்தாலும் ஆதாய நோக்கத்துக்காக அவர் அப்படி பேச போகிறதில்ல.
அது
இதுக்கு மேலே அப்படி ப்ரைஸ் பண்ணி பேசி தான் கேரளா இண்டஸ்ட்ரியில் அவர் அடையாளம் தேட போகிறதில்ல.
ஐயோ, ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தினா நீ நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு அத்தோட விடு, ஒட்டுமொத்த எங்களை ஏன் அவமானப்படுத்துற? எங்களா அதாவது நாங்கள் உங்களை எப்படி பார்க்குறோங்கிறது ஒரு இடம் இருக்குல்ல.
இல்லை, நான் அது இந்த பேசுனதுக்கான நோக்கம் என்னவா இருக்குன்னு கேட்டால், நீங்கள் வயசாகி பேசுகிறாருன்றீங்க, அது தடுமாற்றம் வந்துருச்சா அப்போ கமலுக்கு?
ம் ஆமாம், அந்த தடுமாற்றதுனால தானே இவ்வளோ தூரம் சர்ச்சைக்குள்ளார மாட்டியிருக்காரு.
ம்.
அந்த தடுமாற்றங்கிறதுனால தான் இவ்வளோ சர்ச்சைக்குள்ளாரையும் அந்த பேச்சை எடுத்துக்கிட்டு போகிற அளவுக்கு. இப்போ ரஜினி இதை பேசியிருந்தாருன்னா நான் தப்பாகவே நினச்சிக்க போகிறதில்ல. என்னை விட நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாருன்னா
அவர் எப்பயுமே தன்னை தாழ்த்திக்கிட்டு பல இடத்துல பேசியிருக்காரு.
அவர் தாழ்த்திக்கிட்டு பேசுனதுனால மட்டும் இல்லை, அவர் உண்மையாகவே ரெட்டை இடத்துல என்ன டிஃப்ரென்சியேஷன் கொடுத்துருக்காரு நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே.
ஏதாவது டிஃப்ரென்சியேஷன், அதாவது இயல்பாக டீசெண்டாக ஒரு ரோல் நடிச்சிருப்பார், புரியுதுங்களா? அது நடிச்சிருப்பார்.
மெனக்கடலே இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார்.
அப்படி கிடையாது, அவர் மெனக்கட்டு நடித்தது ரொம்ப டீசெண்டாக இருக்கும்.
ஓகே.
அவரோட இயல்பாகவே பண்ணியிருப்பார்.
ம்.
அதுதான் அந்த அதிசய பிறவிலாம் பைத்தியக்கார கேரக்டராக இருக்கும்.
ஓகே
ஆமாம், அதனால அவர் சொல்லலாம், புரியுதுங்களா?
ஓகே. அதிசய பிரிவில் அந்த ஷார்ட் டைமாக வர ஒரு கேரக்டரு, அது இறக்குற மாதிரி மறுபடியும் இது வர, அது அவருடைய இயல்பான குணங்கள்ன்ற.
ஆ அவர் ஆ மறுபடியும் வர்றது ஆ இயல்பான கேரக்டர். அதில் வந்து இந்த பைத்தியக்கார மாதிரி டயர்லாம் போட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணியிருப்பார்.
ம் ம் ம்.
ஆமாம், அவரோட எல்லாம் தர்மதுரையிலேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியக்கார கேரக்டராகவும் அவரோட இயல்பான ஒரு கேரக்டராகவும் அப்புறம் நடிக்கிறது மாதிரி ஒரு டீசெண்டாக ஒரு கேரக்டராகவும் வச்சுக்கிட்டு தான் ட்ராவல் பண்ணியிருப்பார்.
ஓகே.
புரியுதுங்களா? இது அவர் மேடையில் ஏறி ஒரு அந்த ஜோசியை பார்த்து, எப்பா நீ ரெட்டையில் வந்து என்னை விட ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கேன்னா அது உண்மையான விஷயம், ஒத்துக்கலாம்.
ம்.
ஒரு கமலஹாசனோட வார்த்தையிலேருந்து வாயிலேருந்து அந்த வருதுன்னா,
ஒரு கலைஞனா உங்களால் அதை ஏற்றுக்க முடியலன்றீங்க திரைப்பட.
ஏங்க கலைஞனானே இல்லைங்க, தமிழனா ஏற்றுக்க முடியலங்க.
ஓகே.
புரியுதுங்களா? ஆஸ் ஃபார் நான் தமிழன், நீ யாரை ப்ரைஸ் பண்ற, எப்படிப்பட்ட மாறுதல்கள்லாம் நீங்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க,
அதாவது இதை தெளிவுபடுத்திடணும். அவர் சிறந்த நடிகர்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதை விட சிறந்த நடிகர் க ஒரு கலைஞர் kamalhaasan. அவரை தாழ்த்திக்கிட்டு பேசினது தான் உங்களுக்கு நெருடலாக இருக்குது ஒரு தமிழனா.
அது அவருக்கு வேணும்னா ஹாப்பியா இருக்குங்க. அது ஒட்டுமொத்த நமக்கு வந்து தப்பால இருக்குது.
ம்
புரியுதுங்களா? இதுக்கே இப்படிங்கிறப்ப அடுத்தாப்புல அவர் பேசுன, அதான் அவர் பேசுனது எதுவுமே எழுதி வச்சு பேசலை,
இந்த மேடையில் அவர் பேசுனது எல்லாமே சொதப்பல் தான்.
உண்மை சொதப்பல் இல்லை, மனசுல இருந்து அந்த வயசுக்கு பேசிட்டாரு.
Okay okay.
ஆமா, பேசுனது உண்மை. அதான் உண்மை பேசுறப்ப சொதப்பல் ஆயிரும் இல்லையா?
ஆமாம்.
உண்மையா இருக்கிற மனிதனுக்கு தான் அடி விழுவும்.
இப்போது மேடையில் கவனமாக பேசணும். ம்.
உண்மையா இருக்கிற மனிதனுக்கு தான் அடி உழுவும், சொதப்பும், எல்லாம் நடக்கும். அவர் உண்மையிலேயே உண்மையா இருக்கிறது இப்பதான்.
இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ ஸ்கிரிப்டடு, இப்போது யதார்த்தத்தை பேசிட்டாரு.
ஆமா, கமலஹாசனை பத்தி உங்களுக்கு தெரியாத, தூங்கிட்டு இருக்கிறப்ப நடிச்சுக்கிட்டு இருப்பாரும்பாங்க.
<laughs>
அது அதாவது அப்படிதான் நம்மளை கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? அது மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இதுல இவர் வந்து என்ன சொல்றது, இவர் இந்த விஜய் போறப்ப துப்பாக்கியை தூக்கி அவர்கிட்ட கொடுத்தது மாதிரி, சிவகார்த்திகேயன்ட்ட விஜய் போறப்ப துப்பாக்கி கொடுத்து கொடுத்தாருல, அது டம்மி துப்பாக்கின்னு எல்லாருக்கும் தெரியும்.
சிவகார்த்திகேயன் கிட்ட. ம்
என்ன அதை வந்து அவன் வந்து வேற கனவுல வாழ்ந்துட்டு இருக்கான்.
ம்.
அதே மாதிரி இப்படி கூட்டத்தை கை காட்டி இந்த கூட்டம்லாம் உனக்கு தான்ப்பா அப்படின்னு
இல்லை, அந்த அந்த இடத்துல நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, சிம்பு வரும்போது இடைவிடாத கைத்தட்டல். அது வந்து கமலுக்கும் அந்த மாதிரி நடக்கல. அங்கே மணிரத்னம் சார் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. அந்த ஆடியன்ஸ் வந்து சிம்பு பேரை இவங்க அபிராமி சொல்லும்போது அவ்வளோ ஒரு கூச்சல். அவங்க என்ன அஞ்சு நிமிஷம்தான் எனக்கு டைம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அமைதிப்படுத்துகிறாங்க. அப்போ அவ்வளோ கூட்டம் ஆர்ப்பரிக்குது. அப்போ அது ஏற்படுத்தி கொடுத்தது கமல் தான்றீங்க.
இல்லைங்க. நம்ம கூட்டம் கூட்டம்னு, அதாவது காக்கா கூட்டம் நிறையா இருந்து கரையுது அப்படிங்கிறதுனால காக்காயை தூக்கி தேசிய பறவை ஆக்கிட முடியாது.
கமல் அதாவது ம்.
புரியுதுங்களா? காக்கைகளின் கூட்டம் ஜாஸ்தி தான். தெருவில் சில நேரத்தில் நாயோட கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக லொல்லு லொல்லு லொல்லுன்னு குலைக்கும். கூட்டம் என்னங்கிறது அதுதான். அஜித்துங்கிற ஒரு மனிதன் இருக்கானே, அவனோட பேரை மேடையில் அவன் ஆளே இருக்க மாட்டான்.
ஆமாம்.
எது இவங்கெல்லாம் ஆள் உட்காரணும்.
ம் ம்.
அஜித்துங்கிறவன் மேடையில் ஆள் வரணும்னு அவசியம் இல்லை, பேரை மட்டும் சொன்னால் போதும். எது விஜய் மேடையில் அஜித் வரல, ஆனால் அஜித் பேரை யூஸ் பண்ணதுக்கு அவ்வளோ நேரம் சவுண்டு குறையாம இருந்துகிட்டு இருக்கும்.
ஆமாம்.
சிங்கம்னா சிங்கத்தின் கூட்டத்துக்கும் சிங்கத்தோட சிங்கமாக இருக்கிறது அஜித்து தாங்க, வேற எவனுமே கிடையாது. எந்த படத்துக்காவது ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கானா இருந்தாலும் ஒரு ப்ரொமோஷன் கிடையாது.
இல்லை,
ஆனால் படத்தோட பட்ஜெட்டு, வருமானம் இதில் ஏதாவது குறைஞ்சிருக்கா?
ரசிகர் மன்றத்தையும் கலைச்சாச்சு, எதுவுமே இல்லை, எந்த ஃபங்க்ஷனுக்கும் வரதில்லை, எதுவுமே பேசுறதில்லை.
எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? அதுதான் அதுதான் கூட்டம், அதுதான் சிங்கம். என்ன இங்கே சிங்கத்துக்கு வாலு, அப்புறம் உடம்பு, அப்புறம் நடுப்புற வேற ஏதாவது சொல்லிக்கக்கூடியதெல்லாம் சொல்கிறது, இப்படியெல்லாம் இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு அந்த வளையத்தெல்லாம் எடுத்துகிட்டு குடும்பத்தை கூட்டிக்கிட்டு ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெருவு போவாங்க. அங்கே ஒரு டான்ஸை போட்டு கொஞ்சம் வசூல் பண்ணுவாங்க. அது மாதிரி இவங்க ஏன்னா இந்த ஊரில் ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஊரில் ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஊரில் ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்னு.
ஓகே ஓகே. இப்போ அந்த சிம்புக்கு கொடுக்கப்பட்டது அங்கே ஒரு ஆடியன்ஸாக தன்னெழுச்சியாக கத்துனாங்கன்றீங்களா? ஒரு பில்டப் கொடுக்கணுன்ற ஒரு செட்டப் அங்கே இருந்ததுன்றீங்களா?
அதாவது இது எல்லாமே செட்டப் தாங்க.
டேய் கத்துடா அப்படின்னு எனக்கு தெரியும். நான் சிம்பு கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன்ல, அதனால சொல்லுவேன். ஆமாம், அங்கே வந்து சிம்புவோட ஒரு ரசிகர் குரூப் இருக்குது.
ம்.
ஆமாம், ஏ பணம் வந்துருச்சா, பணம் பணம் கொடுத்துருவாங்க, முன்னாடியே பணம் போயிடும்.
அப்போ எல்லாரையுமே அங்கே கொடுத்து வர வச்சிருக்காங்க.
ஆமாம், அவன் நம்ம பார்த்தோம்னா இப்போ சிம்புவோட பிரிவு தேட்டரே ஃபுல்லாக நனைஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
ம். ஓகே.
பிரிவு தேட்டருக்கு வந்தவன் எல்லாருமே பணம் வாங்கிக்கிட்டு, ஆமாம், அந்த மாதிரி குரூப்பை தான் வந்து நின்றுவாங்க வரிசையில்.
ம்.
ஆமாம், அதெல்லாம் தெளிவாக எல்லாமே செட்டப் தான். இங்கே ஆந்திராவில் போஸ்டர் கழிச்சாங்களே, எனக்கு யோசிக்க தோணுது என்ன, அந்த அதுவும் செட்டப் தான் தோணுது.
ஓகே. இப்போது சிம்பு கிட்ட கமல் மாதிரி ஒரு லெஜெண்ட்ரி ஆக்டரு, டைரக்டரு, அவர் தொடாத இதுவே கிடையாது.
புரியுதுங்களா?
எல்லாமே இப்போ மியூசிக்லேருந்து அவர் கத்துப்படி, ராகங்கள் பேரெல்லாம் சொல்லுவார்னு இளையராஜாவே சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஒரு நபர் வந்து ஆகச்சிறந்த கலைஞன் ஏன் சிம்புவை தேர்ந்தெடுத்து அதை பண்ணணும்?
ஏன் அதாவது அது பின்னால் உள்ள கதையெல்லாம் கொஞ்சம் பெரிய கதைங்க.
ம்.
அவங்க சிம்பு இடையில வந்து உடம்பெல்லாம் ஏறி என்னடா வாழ்க்கை அது.
ம்.
நான் வந்து ரஜினிகாந்த் பல வருஷமாக சொல்லிட்டு இருக்காரு, நான் இமயமலை போகிறேன் இமயமலை போகிறேன்னு. ஆனால் இன்னமும் ஐஸ்வர்யா ராய் கூட நடிப்பேன், இன்னும் யங்ஸ்டர்ஸ் இன்னும் வரப்போகிற பிள்ளைங்களோடலாம் தமன்னா கூட நடிக்கிறதுக்கு, அதுக்கும் கீழே என்ன வருதுங்க இல்லையா, அதுங்களோடலாம் நடிக்கிறதுக்கு அவர் ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. இவர் இமயமலை போகிறேன்னு தான் சொல்கிறார், வந்து போகவே மாட்டேங்கிறாரு. இந்த பையனுக்கு அந்த வயசே ஆகலை சிலம்பரசனுக்கு.
ம்.
ஆனால் இமயமலை போக போகிறேன்னு கொஞ்ச நாள் அதுக்கான மூமெண்ட்லாம் நடத்திட்டாப்புல.
நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தார்.
அதான் நடத்த ஆரம்பிச்சிட்டாப்புல. நடத்த ஆரம்பித்து பையன் கல்யாணமும் பண்ண மாட்டேங்கிறாப்புல, இமயமலைக்கான ரூட்டுக்கு ரெடி ஆகிறாப்புல. ஐயோ இப்படி போனால் பெற்றவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குல்லங்க. அந்த ஒரு இதில் வந்து சமகால நண்பர்கள் வட்டம் தான் kamalhaasan, டிஆர் சார் இவங்கெல்லாம் ஒரு சமகால இது.
ம். ம்.
அப்போ வந்து ஏஆர் ரஹ்மான்கிட்ட கூப்பிட்டு ஏஆர் ரஹ்மானுக்கு வாய்ப்பு ஆரம்ப காலத்தில் சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸில் ஏஆர் ரஹ்மான் லைஃப்பை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அடிக்கடி வேலை கொடுத்ததே வந்து டி ராஜேந்திரன் சார் தான்.
ஓகே.
அவருக்கு மியூசிக்கு பேக் பேக்கிங் பண்ணி கொடுத்தது எல்லாமே.
ம்.
அதனால டிஆர் சார் வந்து அவங்க வீட்டில் எல்லாம் சோகமாக அவங்க இது சிம்புவோட அம்மா இவங்கெல்லாம் வந்து சிம்பு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா கேட்பாப்புல, நீங்கள் சொல்லுங்கள்.
ம். ம்.
ஏன்னா இவங்க சொல்லியும் கேட்கல அப்படிங்கிற இடத்துல ஏஆர் ரஹ்மான் ஒரு குடும்ப நண்பராக அங்கே ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கிறதுனால சிம்புக்கிட்டெல்லாம் ஈஸியாக பேசக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால உடனே ஏஆர் ரஹ்மான் கூப்பிட்டு உக்காந்து கிளாஸ் எடுத்து அதுக்கப்புறம் ஒன்றும் படம்லாம் இந்த மாதிரிலாம் போய் பண்ணி நடிக்காதீங்க, நீங்கள் இன்வால்மெண்ட்டே ஆகாதீங்க, உங்களுக்கு நான் படம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏஆர் ரஹ்மான் பொன்னியின் செல்வன்லேயே சொல்லியாச்சு.
ம். ஓ ஓகே. அவர் ரெக்கமெண்டேஷனில் தான்
பொன்னி அவர் ரெக்கமெண்டேஷனில் தான் பொன்னியின் செல்வனுக்குள்ளார தான் போனது.
மணிரத்னமும் கன்சிடர் பண்ணுறாரு.
ஆமாம், ஓகே பண்ண வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா பொன்னியின் செல்வனில் ஒரு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்க பேக்கப் அப்படிங்கிறப்ப அதில் வந்து
ஓகே. இல்லை, செக்கச்சிவந்த வானம்க்கும் அப்போ ஏஆர் ரஹ்மான் தான் ரெக்கமெண்ட் பண்ணி.
ஏன் ஏஆர் ரஹ்மான் மட்டும்தான் அந்த மணிரத்னம் கேம்பஸ்குள்ளார சிம்பு போனது, இல்லாட்டினா அது கிடையாது அங்கே.
ஓகே ஓகே. ம். ம்.
ஏன்னா ஏஆர் ரஹ்மான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெக்யூஸ்ட் வச்சா மணிரத்னம் செஞ்சு தான் ஆகணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துல தான் அவங்களோட இது இருக்குது.
ம்.
அதனால ஏறமானால வாழ்க்கை வந்து அங்கே ஒரு சேஞ்சிங் கிடைக்குது.
ஓகே.
ஆமாம், அவங்க வந்து செக்க சிவந்த வானம் முடிச்சதுக்கப்புறம் இது பண்ணுறாங்க, பொன்னியின் செல்வன் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப பொன்னியின் செல்வனில் பல காரணங்கள்னால பல ஈகோ டச்னால அதை பண்ண முடியல.
பொன்னியின் செல்வன். ம் ம்.
உங்க நம்மளை நீ முடிய வளர்த்துருப்பா, இந்த கேரக்டர் ரெடியானோடனே தா தாடியை வளர்த்துரு முடியை வளர்த்துருன்னு இந்த பாலா மாதிரி ஒரு வார்த்தையை மணிரத்னம் சொல்லிட்டாரு.
ஓகே.
நமக்காக ஒரு பையன் மயிரை வளர்த்துட்டானே, அந்த வளர்த்ததுக்காக ஒரு படம் பண்ணுவோன்னு சொல்லி என்ன தக் லைஃபே அந்த ரேஞ்சுக்கு தான்.
ம். ஓகே. அப்படி அமைஞ்சது தான் இந்த தக் லைஃப். அப்போது சமாதானப்படுத்தினதே பொன்னியின் செல்வனில் இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நீ அப்படியே இரு, இன்னொரு ஒரு சப்ஜெக்டில் உனக்கு மெயின் ரோல் தரேன் அப்படின்னு சொல்லி ஹோல்ட் பண்ணியே வச்சுருந்தார் சிம்பு.
ஆமாம், அவ்வளோதான். ஹோல்ட் பண்ணி இது பண்ணி இது வந்து கமலஹாசன் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டு.
ஓகே.
கமலஹாசனுக்கு வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டரோட சேர்ந்து இது நம்ம எம்ஜிஆர் ஐயாவை பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுங்களோட நடிப்பார். அவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு, ஆனால் அவர் நடிக்கிறதெல்லாம் பார்த்தா பதினாறு வயசு பதினாலு வயசு இந்த ரேஞ்சில் தான் ஹீரோயினை வச்சு நடிப்பார். அது வயசாயிட்டாவே கொஞ்சம் யங்ஸ்டர்ஸோட சேர்ந்து நின்றுக்கணுங்கிற ஒரு மனநிலை வரும்.
ம் ம்.
அந்த மனநிலை தான் ஓகே. ஏற்கனவே அவங்களோட அதாவது மணிரத்னம் கேட்குறாரு அப்படின்னா அந்த இடத்துல ஆப்ஷனே கிடையாது. ஓகே டன், நல்லா தான் இருக்கும், ஓகே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு அந்த கேரக்டருக்கும் அந்த கதைக்கும் அவங்க சூட்டபிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அது ஓகே.
ம் ம். ஓகே. ம் ம் ம்.
இது எல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, படம் எடுங்க, நீங்கள் வச்சு எடுங்க, அதை பற்றியெல்லாம் இல்லை. ஆனால் கூட்டத்தை எப்படி, இதெல்லாம் உன் கூட்டம்தான் அப்படின்னா குலைக்கிற கூட்டத்தை கை காட்டி செத்து விடாதீங்க. சிங்கத்தோட கூட்டத்தை சேருங்க. அஜித்தோட கூட்டம்னு ஒன்று இருக்கும். தலைவன் அப்படின்னு ஒருத்தன் வராத ஒருத்தனுக்கு மேடை ஃபுல்லாக அப்படி சத்தம் நிற்காத அளவுக்கு சத்தம் இருக்கும். ஆமாம், உண்மையிலேயே அவன் சிங்கம். அந்த மனுஷன் வந்து எப்படின்னா கலைஞரோட எது இந்த தமிழ் இதில் வந்து கலைஞரோட மேடையில் என்ன தைரியமாக எங்களை ஏன் வர வச்சு தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து வேற எந்த நடிகனும் சொல்ல மாட்டான்.
ஆமாம் ஆமாம். தைரியமாக கர்ஜித்த சொல்கிற அளவுக்கு த யோசிக்க கூட மாட்டாங்க.
அதான் சொல்கிறேன்.
ஆனால் அதை சாத்தியமாக்குனது Ajith தான்.
ஆ ஆ புரியுதுங்களா? அந்த ரேஞ்சுக்கு அவன் தான் உண்மையிலே சிங்கம். நான் ஏன் அந்த மனுஷனை ஏன் சிங்கம் சிங்கம்னா உடனே என்னை கூப்பிட்டு படம் கொடுத்துட போகிறான், நான் அவனை ஐஸ் வைக்கிறேன்னு உடனே அப்படி நினச்சிட்டு கமெண்டில் போடுவோம், உனக்கு ஒரு காலத்துலேயும் Ajith படம் கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த கேரக்டர் என்னவா இருக்காப்புல, அந்த மனுஷன் எப்படி இருக்கான், வீட்டை விட்டு ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கானா?
ம்.
இவங்க வயசாகி உட்கார முடியாத காலத்தில் எவ்வளோ ப்ரொமோஷன் எந்தெந்த ஊர்லாம் ஹிந்தியில் போய் பண்ணுறாங்க, கன்னடத்தில் போய் பண்ணுறாங்க, இங்கே பண்ணுறாங்க. இதெல்லாம் பண் எதுக்கு? புரியுதுங்களா?
ஓகே.
நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்க, உங்களை எப்படி கூப்பிட்டுக்கிட்டு குரங்கு மாதிரி வித்தை காட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. அதை பார்த்தா நமக்கு வந்து கமலஹாசனை அவங்க குரங்காக்கிட்டாங்கன்னா இவரே குரங்குங்கிற இடத்துக்கு நவுறது தான் நம்மளால் ஏற்றுக்க முடியல.
ம். இல்லை, பிக் பாஸில் வந்து அது போனதையே விமர்சனத்துக்கு உள்ளானார், ஏன் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக
அது ஒன்று. அதுக்கப்புறமா அதில் நைட்டி மாதிரி ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து நின்னது சர்ச்சையாச்சு. இப்போது வயது மூப்புக்கார் வயசாயிடுச்சுன்றது இந்த மேடை பேச்சில் இருந்தோம். அவர் சிம்பு
உண்மை பேசுகிறாருங்க. வயசாயிடுச்சுன்னு இல்லை, அவர் மனசில் இருக்கிறத இத்தனை வருடங்களாக, அதாவது பிறக்கிறதுலேருந்தே நம்ம நடித்தா கூட இயல்புங்கிறது ஒரு காலத்தில் நமக்கு வந்துடும், நம்மளை மீறி வந்துடும்.
உண்மை
அந்த மேடை வந்து அவர் அவரை மீறி வந்தது,
இல்லை, kamalhaasan ஒரு ஒரு நாலேஜபிள் பர்சன், அவருக்கு தெரியும்.
அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அவருக்கு தெ தெரியும் கன்னடத்தில், அதாவது தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னால் இது சர்ச்சையாகணும்னு கண்டிப்பாக கமலுக்கு தெரியும். தெரிஞ்சே பர்பஸாக சொல்லிட்டார்.
நான் என்ன சொல்கிறேன்னா, யதார்த்தமாக சொன்னாரோ பர்பஸாக சொன்னாரோ, எனக்கு கன்னடத்தில் இவர் பேனரை கிழிச்சாங்கன்னு சொல்லி ஒரு மூமெண்ட் நடக்குது இல்லையா, அங்கே நின்னது நம்ம நாம் தமிழர் குரூப் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் தான்.
யதார்த்தத்தை நீங்கள் சொன்ன மாதிரி யதார்த்தத்தை பேசிட்டார். ம்
அவங்க நின்றுக்கிட்டு அவங்க கிழிக்கிறாங்க, போங்கடான்னு அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க துரத்துனாவே அவங்க ஓடி போயிட போகிறாங்க.
ம் ம் இல்லை, அங்கேருந்து அமைச்சர் முதற்கொண்டு கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
அதாங்க,
இப்போது ராஜ்குமார், சிவராஜ்குமாரை வச்சுக்கிட்டே அவர் அதை சொல்கிறாரு.
ஆமாம்.
ஓகேவா? அது
அவர் அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து, அதாவது இதில் இதில் அவர் சொ இல்லாத ஒன்றையும் சொல்லலை.
ம் அது உண்மைதான்.
என்ன, தமிழிலிருந்து தான் பிற மொழிகள் வந்தது தான் உண்மை.
ஆமாம், மலையாளம், தெலுங்கு, கன்னடம்.
ஏன்னா மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இன்னும் என்ன சொல்கிறது, அது அதாவது முதல் மூத்த மொழி தமிழ். கல் தோன்றி மண் தோன்றா முன்பே மூ மூத்த குடி தமிழ் குடி அப்படிங்கிறது தான்.
ஆமாம். ம்
இந்த த அவங்களோட இது இது என்னன்னா, அதை எப்படி இவங்க விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, டேய் உங்கள், அதாவது உங்கள் அம்மா தெலுங்கு, ஆனால் உங்கள் பாட்டி தமிழ்ரா அப்படிங்கிறோம் நம்ம.
ம்
அது உங்களை நீங்களே வசைபாடி கொண்டதுக்கு வே வேலை தான் இன்னைக்கு கன்னடத்துக்காரங்க பண்ணிகிட்டு இருக்கிறது.
ம்
நீங்கள் எங்கே போய் உலகத்தோட எந்த ரிசர்ச் சென்டரில் போய் உட்காந்து ரிசர்ச்சை பண்ணி முடித்தா இதோட கன்னடத்தோட உருவாக்கம் எங்கே இருந்துன்னா அது தமிழ் தான் வரும்.
ம்
அதாவது ஐயா kamalhaasan ஐயாவை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பேசாமல் இருந்தாவே பலம் புரிஞ்சு மனிதர்களாக இருப்பாங்க. ஒன்றுமே தெரியாது சில பேருக்கெல்லாம், ஒன்று ஒரு அளவும் தெரியாது. நிறையா பேர் அப்படி தப்பிச்சிட்டு இருக்கான். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா, ஆஹா அவருக்கு தெரியாததா, அரசியல்வாதிங்க இல்லையே, நிறையா பேர் சைலண்ட்டாக இருந்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க.
ம் ம் அப்போ நம்மளுக்கு கமல் ஒரு
விஜய் வரைக்குங்க இன்ன வரைக்கும் ஒரு பத்திரிகை மீட் மீட் பண்ணி பேசியாச்சுன்னா வண்டவாளம் வெளியில் வந்துடும். புரியுதுங்களா? விஜயோட அமைதி தான்.
எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச கமல் பேசியே இவ்வளோ சர்ச்சை. விஜய் விஜய் யதார்த்தமாக பேசினா அப்போ எப்படி இருக்கும், க கலவர பூமி ஆகிடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது.
அதை தான் சொல்கிறேன். அந்த ஆள் தெளிவாக அமைதியாக வாயை மூடிக்கிட்டு கிரேட் எஸ்கேப் ஆகிட்டு இருக்காப்புல. ஆனால் எலெக்ஷன் வரைக்கும் தாங்குமாங்கிறது நமக்கு தெரியாது. அது மாதிரி ஐயா kamalhaasan ஐயா வந்து பேசாமல் இருந்துட்டாவே இந்த சர்ச்சையெல்லாம் வேணாம். உங்களுக்கு படம் நல்லா இருந்தால் ஓட போகுது, படம் நல்லா இல்லைன்னா ஓட போகிறது இல்லை.
புரியுதுங்களா? அடுத்தாப்புல நீங்கள் வந்து ஜெயலலிதா ஆட்சியாக நடந்துட்டு இருக்கு, உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம், நீங்கள் ஊரை விட்டு போய் அமெரிக்காவில் போய் பிச்சை எடுக்க போகிறீங்கன்னா எவனாவது துரத்த போகிறான்? அது எதுவுமே கிடையாது. அடுத்தாப்புலையும் நீங்கள் படம் பண்ண போகிறீங்க, எதுக்க போகிறீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போகிறதே கிடையாது.
ம்
அப்புறம் எதுக்கு ஊர் ஊராக போய் இந்த கூத்தாடி வந்து இது கொட்டையும் வளையத்தையும் தூக்கிட்டு சுற்றுறது மாதிரி இதெல்லாம் தேவையே கிடையாது. உங்கள் உங்களை வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட ராஜாக்களை பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் நாங்களாம் உங்களை ராஜாக்களை பார்த்துட்டு இருக்கோம். ராஜா பிச்சை எடுக்கிறது எங்களுக்கு பிடிக்கல.
ம்
அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது நடத்து அமைதியாக இருந்தால் போதும். விஜய் அமைதியாக இல்லை, ஆமாம், அதனால் விஜய் அமைதியாக இருந்து தோத்துருவார். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால் ஜெயிப்பீங்க.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.